வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் பணி வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் உண்டாகும். உங்களின் திறமை மற்றும் கடின உழைப்பை நிறுவனர் அல்லது மேலாளர்கள் கவனித்து மேலாண்மை பதவிகளில் முன்னேற்றத்தை வழங்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு பல வாய்ப்புகள் உள்ளன. இந்த ஆண்டு பல நேரங்களில் உங்களின் தீர்மானம் மற்றும் பிறருடன் உடன்படிக்கையில் திறமை கொண்டிருப்பது முக்கியம். மேலாளர் அல்லது உதவி வழங்கும் பணிகளில் உங்களது திறமை நிலையான முன்னேற்றத்திற்கு வழி செய்யும். நீங்கள் புதிய யோசனைகள் அல்லது திட்டங்களை பின்பற்றலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் வியாபாரத்தின் வளர்ச்சியில் முக்கியமான பங்காற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் அல்லது சமூக வலைதளங்கள் வழியாக வியாபாரத்தை பரப்புவதில் நன்மை உண்டு. உங்கள் வியாபாரத்தில் நிதிநிலை வலுப்பெறும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு முறையான திட்டமிடல் அவசியமாக வேண்டும். புதிய கூட்டாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் உதவியுடன் உங்கள் வியாபாரம் சிறப்பாக பரிணமிக்கலாம். ஏனெனில் சில தொழில் வாய்ப்புகள் சைடு பிசினஸாக உங்களுக்கு அமைந்தாலும் அது தேவையான நேரத்திலேயே அது முழு நேர தொழிலாக மாற வாய்ப்புள்ளது. அதனால் வருகின்ற வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். விருச்சிக ராசி மக்களுக்கு செல்வம் அதிகரிக்கும், ஆனால் சில இடங்களில் செலவுகளும் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் பங்குச் சந்தைகளில் உங்களின் முதலீடுகள் நல்ல வருமானத்தை தரும். நீண்டகால சேமிப்பு மற்றும் நிதி மேலாண்மை செல்வத்தை வலுப்படுத்தும் வழியாக இருக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத நிதி உதவி அல்லது செல்வமிக்க கண்கள் உங்களை உதவுவார்கள். இந்த ஆண்டு பண பரிமாற்றத்தில் சில சிறிய தடைகளுக்கான சிக்கல்கள் இருந்தாலும் உங்கள் திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனம் இந்த சிக்கல்களை சரிசெய்ய உதவும். குடும்ப உறவுகள் பல சவால்களை எதிர்கொள்வது போல் இருக்கும், ஆனால் உங்கள் பரஸ்பர அன்பு மற்றும் புரிதலுடன் உறவுகளை சமாளிப்பதில் திறமை காட்ட வேண்டும். குடும்பத்தில் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை நேர்மையுடன் மற்றும் சமநிலையுடன் தீர்க்க முடியும். குழந்தைகள் உங்களின் உதவியுடன் கல்வி மற்றும் திறமைகளில் வெற்றியடையும். குடும்பத்துடன் பயணங்கள் செய்ய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் மனைவி அல்லது கணவருடன் அன்பும் பாசமும் புரிதலும் அதிகரிக்கும். ஆழ்ந்த காதல் மற்றும் நம்பிக்கை உறவை மேம்படுத்தும். குழந்தைகளுக்கான கல்வி மிக நன்றாக இருக்கும். அவர்கள் உயர்கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அவர்களின் திறமை மற்றும் பொறுப்புடனான அணுகுமுறை குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சில குழந்தைகள் சிக்கல்கள் மற்றும் பயனற்ற காரியங்களில் ஈடுபடுவார்கள். இதனால் உங்கள் ஆதரவு தேவைப்படும்.
மாணவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தங்களது திறமைகளை நிரூபித்து பல பரிசுகளையும் வெற்றிகளையும் பெறுவார்கள். ஏனெனில் இந்த ஆண்டு அவற்றின் கடின உழைப்பு மற்றும் நேர்த்தியான திட்டமிடல் அவர்களுக்கு எண்ணற்ற அங்கீகாரம் மற்றும் பொறுப்புகளை அளிக்கும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு மே, ஜூலை, நவம்பர் மாதங்கள் பெரிதும் பலன் தரும். சில மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். காதலில் புரிதலையும் உணர்வுகளையும் கொண்ட ஒரு உறவு இருக்கும். அரசியலில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வார்கள். கலை, இசை மற்றும் கலாச்சாரத்துறையில் மிகுந்த வளர்ச்சி இருக்கும். உங்கள் கலைத்திறன்கள் மற்றும் கலாச்சார பணிகள் உலக அளவில் புகழ்பெறும். புதிய கலாச்சார நிகழ்வுகள் உங்களை பிரபலப்படுத்தும். இது நிச்சயமாக உங்கள் திறமைகளின் பெருமையை உயர்த்தும். ரியல் எஸ்டேட் முதலீடுகளில் பொறுமையாக இருந்தால் நல்ல பலனை தரும். வீடு வாங்க அல்லது விற்பனை செய்ய திட்டமிட்டிருந்தால் உங்கள் திட்டத்தை மிகச்சிறந்த முறையில் நிறைவேற்ற முடியும். சிலர் சொத்துகளில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இந்த ஆண்டு நிலம் வாங்கும் அல்லது வீடு மாற்றுவதற்கு மிக சிறந்த நேரம். உடல் ஆரோக்கியத்தில் மிக நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் உடற்பயிற்சி, உணவு மற்றும் மனதை திண்டாட்டங்களிலிருந்து தொலைந்து செல்லும். சில நேரங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் கூட வரும். அதற்கு யோகா, தியானம் மற்றும் அசாதாரண உடற்பயிற்சிகள் உதவும். அத்துடன் சில பயனுள்ள சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ நிலைகளில் சிறந்த முன்னேற்றங்களை காண முடியும். புதிய நண்பர்கள், உறவுகளின் மூலம் பல புதிய வாய்ப்புகள் உருவாகும். சமூக அமைப்புகளுக்கு உங்கள் பங்களிப்பு உணர்ச்சி மிகுந்த பலன்களை தரும். வெளிநாட்டு பயணங்கள் தொழிலில், கல்வியில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியில் பரிசுகளுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த பயணங்கள் பல புதிய அனுபவங்களையும் முன்னேற்றங்களையும் தரும். வெளிநாட்டு பயணத்தில் ஆற்றல் மிக்க முக்கியமான வாய்ப்புகள் உண்டு. மன அமைதிக்கு முன்னுரிமை அளிப்பது அவசியம். உழைப்பின் காரணமாக மன அழுத்தம், கவலை அல்லது சோர்வு போன்றவை ஏற்படலாம். அதனால் மனதின் அமைதியை அனுபவித்து சுமூகமாக இருக்கும் வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.